நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அற்புதமான இந்த மார்கழி மாதத்துல திருப்பாவையினுடைய பாசுர பாடல்களை நம்ம ஒன்றொன்றாக பார்த்து வரோம். அந்த வகையில இன்று மார்கழி மாதத்தினுடைய பத்தாம் நாள். இன்றைய நாள் திருப்பாவையினுடைய பத்தாவது பாசுரத்தை நம்ம பார்க்கலாம். பாடலினுடைய பொருள் என்ன என்பதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி பாடலை பார்த்துட்டு வந்துடலாம். நோற்றுச் ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனால் பண்டு ஒரு நாள் கூற்றதின் வாய்வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். இது திருப்பாவை பாசுரத்தினுடைய பத்தாவது நாள் பாடல். இந்த பாடலின் மூலமாக ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்தியிருக்காங்கன்னே சொல்லலாம். பொதுவாகவே பாடல் செய்யுள்களை கொடுக்கக்கூடிய புலவர்களும் ஞானியர்களும் அவர்களுடைய பாடல்ல அனைத்து வகையான உணர்வுகளையும் பொதித்து வைத்திருப்பாங்க. அப்படி ஒரு பாடல்ல நகைச்சுவை உணர்வை கொண்டு வருவது அவ்வளவு சாதாரணம் இல்லை. இங்கேயும் நமக்கு அது போன்ற ஒரு உணர்வு கிடைக்கும். முதல் இரண்டு வரிகள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். இந்த முதல் இரண்டு வரிகள்லேயே ஆண்டாள் நாச்சியார் நமக்கு என்ன சொல்ல வராங்க என்று பார்க்கும் பொழுது, சென்ற பிறவியில நீ செய்த புண்ணியத்தினால இந்த பிறவியில பாவை நோன்பு நோற்பதற்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கு. அப்படி சொர்க்கத்தையே பார்ப்பது போல அனுபவிக்கக்கூடிய இந்த பாவை நோன்பை நோற்று கிருஷ்ணனிடத்துல தன்னையே அர்ப்பணித்து பக்தி மார்க்கத்தை செலுத்தக்கூடிய அம்மணியே, நான் இவ்வளவு தூரம் கூப்பிடுவது உன்னுடைய காதுல விழுவலையா? காதுல விழுந்து எழுந்து வந்து நீ கதவை தான் திறக்கலன்னாலும் பரவாயில்ல, மாற்றாக வாய் திறந்தாவது பேசக்கூடாதா என்பது போல இந்த முதல் இரண்டு வரிகள் அமைத்திருக்காங்க. அடுத்த இரண்டு வரிகள் என்ன என்பதை பார்த்துட்டு வந்துடலாம். நாற்றத்தூளாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணிய நாள். நாராயணனுக்கு ரொம்பவும் பிடித்தமான ஒன்றுன்னு பார்க்கும் பொழுது அது துளசி தான். அதைத்தான் இங்க நாற்றத்துளாயின்னு மற்றொரு பேரை சொல்லி குறிப்பிட்டு காட்டுகிறாங்க ஆண்டாள் நாச்சியார். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த துளசிய தன்னோட முடியில சூடிக்கொள்ளக்கூடிய நாராயணனை நாம துளசியால அர்ச்சித்தோமானால் அற்புதமான புண்ணிய பலன்களை எல்லாம் நமக்கு தரக்கூடிய நாராயணன் பண்டு ஒரு நாள் என்று அன்னைக்கு ஒரு நாள்னு சொல்லி அடுத்த வரியை ஆரம்பிக்கிறாங்க ஆண்டாள் நாச்சியார். அது என்ன என்பதையும் நம்ம பார்க்கலாம். பண்டு ஒரு நாள் கூற்றத்தின் வாய்ப்பிழந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. ராமாயண காலத்துல நடந்த ஒரு அற்புதமான வரலாற்றை இந்த வரிகள்ல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு எடுத்து சொல்ல வரார். கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணன் என்று கும்பகர்ணனை பத்தி ஒரு கதையை இந்த இடத்துல ஆண்டாள் நாச்சியார் பதிவு செய்து காட்டுறாங்க. கும்பகர்ணன் யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ராவணனோட தம்பி தான் கும்பகர்ணன். இந்த கும்பகர்ணன் என்ன செய்யறாரு? ஒரு வரம் கேட்பதற்காக தவம் இருக்கிறாரு.
என்ன வரம் கேட்க போறாருன்னு பார்க்கும் பொழுது தனக்கு நித்தியத்துவம் வேண்டும் என்று வரம் கேட்பதற்காக தவம் இருக்கிறாரு. நித்தியத்துவம் என்பது என்ன என்று பார்க்கும் பொழுது எப்பவுமே நாம இருந்துகிட்டே இருக்கணும். நித்தியம் என்றால் எப்பவுமே நாம அழிவே இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கணும் என்பதுதான் அர்த்தம். நித்தியத்துவமாக இருக்கணும் என்று வரத்தை கேட்பதற்காக தவம் இருக்கிறாரு. இவருடைய தவத்தை கலைக்கவே முடியல. என்ன பண்ணாலும் தவத்தை ஒரு வழியாக பூர்த்தி செய்து முடிச்சிடுறாரு. இவரோட அசைக்க முடியாத தவ வலிமையை பார்த்த பிரம்மதேவன் இவர் கேட்க போற வரத்தை நாம எப்படி கொடுக்கறதுன்னு யோசித்தபடியே முழிச்சிட்டு இருந்தப்போ சரஸ்வதி தேவி நான் பாத்துக்கிறேன் என்றபடி சொல்லியிருக்காங்க. கும்பகர்ணனை பார்த்து பிரம்மதேவன் உனக்கு என்ன வேண்டும் கேள் என்று கேட்கக்கூடிய அந்த நேரத்துல சரஸ்வதி தேவி கும்பகர்ணனுடைய நாட்களை போய் உட்கார்ந்து அவர் கேட்க வந்த அந்த வரத்தினுடைய பொருளே மாறும்படி நித்தியத்துவம் என்பதை நித்திரத்துவம்னு கேட்கும்படி சரஸ்வதி தேவி செய்திடுறாங்க. இதனால கும்பகர்ணன் தூங்கிக் கொண்டே இருப்பதற்காக வரத்தை வாங்கியிருந்தாரு. இப்படி வாயினால வீழ்ந்த கும்பகர்ணன் அவருடைய தூக்கத்தையே தோற்று போய் உனக்கு கொடுத்துட்டு போயிட்டாரா என்பது போல இந்த பாடல் வரிகள்ல ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிட்டு காட்டியிருக்காங்க. இப்ப நிறைவு இரண்டு வரிகள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஆற்று அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். ஆற்று அனந்தல் அப்படின்னா அதிகமான சோம்பேறித்தனத்தை உடைய பெண்ணே. ஏற்கனவே நேற்றைய பதிவுல கூட அனந்தல் என்கின்ற வார்த்தையை ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிட்டிருந்தாங்க. இது சோம்பேறித்தனத்தினுடைய உச்சகட்டம்னே சொல்லலாம். அந்த நிலையில இருக்கக்கூடிய அருங்கலமே, அருங்கலமேன்னா ரொம்பவும் அழகான பெண்ணே, உயர்ந்த ஆடை அணிகலன்களை அணிந்து கொண்டிருக்கின்ற அழகான சிலை போன்ற பெண்ணே, நீ இப்போ தேற்றமாய் வந்து, தேற்றமாய் வந்துன்னா என்னன்னு பார்க்கும் பொழுது தூங்கி எழுந்து அப்படியே வரக்கூடாது இல்லையா? தூங்கி எழுந்ததும் தலையெல்லாம் கலைந்திருக்கும், ஆடையெல்லாம் கூட விலகி இருக்கும். அதை எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு தேற்றமாக வந்து கதவை திறந்து விடு என்றபடி இந்த பாசுர பாடலை ஆண்டாள் நாச்சியார் நிறைவு செய்யறாங்க. ஆக பாவை நோன்பு நோற்று சொர்க்கத்தையே அனுபவிப்பதாக சொன்ன தோழியே, வாசல் கதவை திறக்கலன்னாலும் பரவாயில்ல, அதுக்கு பதில் நீ ஏதாவது வாயை திறந்தாவது பேசக்கூடாதா? நறுமணத்தோடு இருக்கக்கூடிய வாசம் கமலக்கூடிய துளசிய தன்னுடைய தலைமுடியில சூடிய நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவர் நமக்கு அனைத்து புண்ணிய பலன்களையும் தந்தருள்வாரு. வாயினால வீழ்ந்த கும்பகர்ணனிடம் இருக்கக்கூடிய தூக்கத்தை அவர் தோற்று உன்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாரா? இப்படி சோம்பேறித்தனத்தினுடைய உச்சத்திற்கே போயிட்டியே, ஆடை ஆபரணங்கள் எல்லாம் அணிந்த அழகான சிலை போன்ற பெண்ணே, உன்னுடைய முடியெல்லாம் கலைந்திருக்கும், அதையெல்லாம் சரி செய்து கொண்டு தேற்றமாக எழுந்து வந்து எனக்காக நீ கதவை திறந்து விடு என்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம தினம் ஒரு பதிவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.